வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிறப்பான ஒரு விஷயத்தை பேசுவதற்காக வந்திருக்கிறோம். ஆமாங்க, திருப்பம் தரும் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவான் ரொம்ப வெரி பவர்ஃபுல், ரொம்ப பிரமாதமான ஒரு கர்மாவை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். மேற்கு பார்த்த சிவாலயம் திருக்கொள்ளிக்காடு. அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேரு பஞ்சினும் மெல்லிடையாள். இன்னொரு பேர் அம்பாளுக்கு மிருதுபாத நாயகி, திருக்கொள்ளிக்காடார் சிவன். இப்படியெல்லாம் பல்வேறு பேர்களில் விளங்கக்கூடிய திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்துல கச்சனம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல திருத்துறைப்பூண்டி, கச்சனம், திருக்கொள்ளிக்காடு. அந்த இடத்துல ஒரு கிராமத்துல இன் ஒரு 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 ஒதுங்குமான இடம், இன்டீரியர் வில்லேஜ். அங்க ஒரு தெப்பக்குளத்தோட சனீஸ்வர பகவான் பொங்கு சனீஸ்வரனாக வீற்றிருக்கார். யாருக்கெல்லாம் இரண்டாவது சுற்று சனி வருகிறதோ அவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம். இரண்டாவது சுற்று சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் அங்க போகணும். திருக்கொள்ளிக்காடு ரொம்ப பிரமாதமான ஒரு கோயில் சார். நான் பார்த்து வியந்து சிலாகித்த கோவில் திருக்கொள்ளிக்காடு. திருப்பம் வரும். எப்படி திருப்பம் திருப்பதி போனா திருப்பமோ, திருக்கொள்ளிக்காடு போனாலும் திருப்பம் தான். ஒரு சின்ன ஸ்டோரி, ஒரு டூ மினிட்ஸ். அதாவது சனீஸ்வரனை ரொம்ப கிரகங்கள்ல உக்கிரமான கிரகம். இவர் பார்வைப்பட்டாலே நம்ம பொசுங்கிடணும், நல்லா சொல்ல போனா வீணா போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சனீஸ்வரன் தி தியானம் பண்றாரு, தபஸ் பண்றாரு, தவம் இருக்காரு அங்க திருக்கொள்ளிக்காடுல. சிவபெருமானுடைய காட்சி கிடைக்கப்படுது. நவ கிரகங்களிலேயே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமானவர் நீங்க. ஏப்பா உனக்கு வேலையே இல்லையா, த தவம் இருந்துகிட்டு இருக்கு, உனக்கு எவ்வளவு கடமை இருக்கு, எல்லாமே சரிதான் சாமி. என்ன வந்து என்ன சொல்றாங்க சொல்லுங்க பாப்போம், என்ன எப்படி பாக்குறாங்க? நீ நியாயமானவன், நேர்மையானவன், ஆயுள்காரகன், தான தர்மம், நேர்மை, நியாயம், அநியாயத்துக்கு போகாதவன், கட்டுப்படுறவன், இப்படியெல்லாம் இருக்குல்ல. அப்புறம் ஏன் சாமி என்னை பார்த்தா பயப்படுறாங்க, என்னை பார்த்தா ஏன் பயம் வருது?
என்னை கும்பிட்டுட்டு ஒரு விபூதி கொடுக்குறாங்க, அதை கூட கோயிலே கொட்டிட்டு கையை தொடச்சிட்டு கையை கழுவிட்டு போயிடுறாங்களே. நான் என்ன ஒன்பது கோள்கள்ல ரொம்ப ஒதுக்கப்பட வேண்டியவனா? அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நானு? இல்ல இல்லப்பா, ஆயில்காரகனே நீதான், நீ நல்லா இருந்தா தான்ப்பா எல்லாம் உயிரோட இருப்பாங்க. தொழில்காரகனே நீதான், நீ நல்லா இருந்தா தான் உலகம் சுபிட்சமா தொழில்கள் விரிவடைந்து நல்லா இருக்கும், எல்லா வேலையும் நடக்கும். இப்படி சனீஸ்வரனை சொல்லும்போது, சாமி நான் தவம் இருந்தது நோக்கமே என்னன்னா, எல்லா இடத்துலையும் தோஷம்ங்கிறான், சாபம்ங்கிறான், கோபம்ங்கிறான். இங்கேயாவது எனக்கு உங்க காலடியில, உங்களுடைய ஆலயத்துல, நீங்க இங்க இருக்கிற வீட்டு இருக்கிற ஆலயத்துல ஒரு சுபரா இருக்கிற பாக்கியத்தை எனக்கு நீங்க கொடுங்க. பொங்கு சனீஸ்வரனாக நான் இங்க இருக்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கிறார். சிவனும் மனம் முருகி வந்து அவர் கையில் இருக்கிற அந்த வில்லம்பு இதெல்லாம் வாங்கி இப்படி ஓரமா வச்சுட்டு, ஏற்கலப்ப, தாமரை வடிவம், ஊருகஸ்தம், அபயகஸ்தம், இதோட உனக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்குறேன்னு அங்க சாட்சாத் மகாலட்சுமி போல செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய, இழந்ததை கொடுக்கக்கூடிய, தோஷங்களை நீக்கக்கூடிய, அவரை அவருடைய பார்வைப்பட்டால் கூட யாருக்கும் தோஷம் இல்லாத வகையில் அவருடைய பிரசாதங்களை பூரா நீங்க எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல அமைந்த கோயில் தான் திருக்கொள்ளிக்காடு. நேரா சனீஸ்வரன் பைரவருக்கு நேரா இருப்பார். பைரவருடைய பார்வையில் இருப்பார். தன்னுடைய குரு பார்வை பட்டுக்கிட்டு இருக்கும். பைரவர் பார்வையில் இருக்கிற சனிக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, எவ்வளவு பவர் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பாங்க. பா வடிவுல நவகிரகங்கள் உட்கார்ந்துருக்கும். பா வடிவுல அவங்களும் தியானத்தில் இருக்காங்க. இப்போ நவகிரக தோஷம் நீங்க இருக்க அந்த கோயில் போலாம், சனி தோஷம் நீங்க இருக்க அந்த கோயில் போலாம். யாரெல்லாம் நான் இழந்துட்டேன், மறுபடியும் நான் மேல வரணும், டெவலப் ஆகணும், எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கிடைக்கணும்னு நீங்க நினைச்சா, விருப்பப்பட்டா திருப்ப வரணும்னு நினைச்சா திருக்கொள்ளிக்காடு தான் நம்பி போயிட்டு வரலாம். இதுல குறிப்பா யாரெல்லாம் போலாம் சார்னா, மகரம், கும்பம் ராசி லக்னம், பூசம் உத்திரட்டாதி அனுசம் நட்சத்திர அன்பர்கள், துலா லக்ன ராசி அன்பர்கள், மேச லக்ன ராசி அன்பர்கள், இவங்க எல்லாம் போகலாம். பன்னெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் போகலாம், அதனால தப்பில்லை. இவங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம், அவ்வளவுதான். ஏன்னா இவங்க சனியோட இன்ஃபுளுன்ஸ்ல வந்துருவாங்க எப்படியாவது. இவங்கெல்லாம் போயிட்டு வரலாம். ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம், இவங்களும் போகலாம். எட்டாம் தேதி பிறந்தவங்க, பதினேழாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்க இவங்களும் போகலாம். இவங்களும் சனி ஆதிக்கம் தான். எட்டு மணிக்கு பிறந்தவங்க இவங்களும் போகலாம். சனிக்கிழமை பிறந்த இவங்களும் போகலாம். இப்படியெல்லாம் அந்த சனீஸ்வரனுக்கு நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இருபத்தி ஏழு நல்லெண்ணெய் தீபம் போடணும். சனிக்கிழமை அங்க இருக்கணும். பிரார்த்தனையை ஆழமா வச்சுக்கணும். பண்ணும்போது அந்த சாட்சாத் சனீஸ்வரனுடைய ஆசீர்வாதம் செல்வ கடாட்சமா கிடைக்குது சார். இழந்ததை கொடுக்குறாரு சார். போயிட்டு வாங்க, நல்லது நடக்கட்டும். ஆயுள் தோஷம் நீங்கட்டும், தொழில் வருமானம் பெருகட்டும், இழந்ததை மீட்டு தரட்டும், அரசியல் அரசாங்கம் பதவி பட்டம் புகழ் பெயர் அந்தஸ்து கௌரவம் செல்வம் செல்வாக்கு அனைத்தையும் கொடுக்கட்டும் பொங்கு சனீஸ்வரன். ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு ஆலயம். அம்பாள் பேர் பாருங்க, பஞ்சினும் மெல்லிடையாள் சாமி அக்னி புரீஸ்வரர். கணவன் மனைவி யாரெல்லாம் எலியும் புனையுமா இருக்கீங்களோ அங்க போயிட்டு வந்தீங்கன்னா விமோச்சனம் ஆயிடும், சூப்பரா ரெக்கவரி ஆயிருவீங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு கோயில் சார். ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில். ஒரு சின்ன கிராமத்துல தான் இருக்கு. அந்த இடத்துல வராத பெரிய பெரிய ஆட்களே இல்லை. நடுத்தர மக்கள், பாமர மக்கள், ஏழை எளியோர், பெரிய மனிதர்கள், அரசாங்க அரசியல் அரசு துறை அதிகாரிகள், பெரிய பதவிகளில் இருப்பவங்க எல்லாரும் வர்றாங்க இப்போ. அப்படியான கோயிலா இருக்குது. நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு விமோச்சனம் காத்திருக்கிறது. திருக்கொள்ளிக்காடார் உங்கள் வாழ்வில் அனைவர் வாழ்விலும் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தட்டும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாத். ஓம் சனிச்சராய நமக.